மதுரை அண்ணின்றாங்க.
வாவ்! மதுரைக்கு போகணும்னு ஆசை தான். மதுரையில இருக்கிற சிங்க பெண்கள்.
சிங்க பொண்களை விட தங்க பொண்ணுங்கள்னு சொல்லு.
ம்.
நான் மதுரையெல்லாம் போன அனுபவம் இருக்குது. மதுரையில நிறைய நண்பர் இருக்கிறாங்க. நாங்கள் வந்து மதுரை, தேனி, கம்பம், இங்கே சுருளிப்பட்டி, உத்தமபாளையம் எல்லா ஊருக்கும் வந்து.
யாரா அண்ணான்னு.
வாங்க சிஸ்டர், வாங்க. வணக்கம் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு. உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன். இப்போ தான் போட்டுட்டு வரீங்களாட்டிருக்கு. சூப்பர் சூப்பர். உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு சமையல் குறிப்பு போட்டிருந்தீங்க. நானும் மதுரை தான். வாங்க வாங்க, எல்லாம் மதுரை பெண்கள்லாம் வாங்க. ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ம்.
உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன் சிஸ்டர், நல்லா இருக்குது. வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். மேலே வந்து நிஷா அவங்களும் மதுரைன்னு சொன்னாங்க. அவங்க சேனல் வச்சுருக்காங்களாம். ரொம்ப சந்தோஷம்.
ஜெகன் அண்ணா.
ஜெகன் அண்ணா யோசிக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கிறேன் அண்ணி. அது
அண்ணி ஹார்ட்டு கொடுக்குறாங்க உங்களுக்கு. அவங்க பேர் என்னம்மா? அது வந்து ஐடியில் வந்து தெரியல. இங்கிலீஷ் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இங்கிலீஷ் தெரியாது, தப்பாக நினச்சிக்காதீங்க.
அந்த அளவுலாம் படிக்கல.
அவங்க நிஷா வந்து அவங்க இங்கிலீஷில் போட்டுருந்துச்சின்னு சொன்னால் உடனே சொல்லிட்டாங்க, நிஷா அண்ணா நான் வந்து புதுசாக சேனல் வச்சுருக்கேன், நாங்கள் ரொம்ப சந்தோஷம். உங்கள் பேர் லட்சுமி. ஓகே, என் தங்கச்சி பேரும் லட்சுமி தான். வாங்க வாங்க.
எப்படி அம்சமா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி அமைஞ்சிருச்சு.
இன்னைக்கு அந்த அண்ணனுக்கு மீன் மீன் குழம்பு வச்சு கொடுக்காதீங்கன்ற.
சாந்தி. <laughs>
எனக்கு மீன் குழம்பு வேண்டாம், ஏன்னா ரெண்டு நாளாக மீன் குழம்பு சாப்பிட்டு போர் ஆயிடுச்சு. இன்னைக்கு சிக்கன் பிரியாணி.
இன்னைக்கு சிக்கன் பிரியாணி. இவங்க லேட்டா ஆயிடுச்சு இன்னைக்கு வரத்துக்கு. அதனால இன்னைக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன். நைட்டுக்கு தான் சாப்பிடுவோம்.
ஒரே மூச்சிலே சந்தோஷம் தானே அண்ணனுக்கு.
<laughs>
மீன் குழம்புலாம் பிரச்சனை இல்லை சிஸ்டர். மீன் குழம்புலாம் டெய்லி மீன் குழம்பு. இப்போ மீனுக்கு போயிட்டோம் பாருங்க, எந்த மீனை சாப்பிட்றதுன்னு தெரியல. வாழை மீனை சாப்பிட்றதா பேர்.
இப்பவும் ஒரு கிலோ மீன் ஃப்ரிட்ஜில் இருக்கு.
நான் தான் உங்கள் தங்கச்சி லட்சுமி.
அழு கழுவி கிளீன் பண்ணி வச்சிருக்கேன்.
நான் தான் உங்கள் தங்கச்சி லட்சுமி. ஓகேம்மா ஓகேம்மா. தங்கச்சி தான் இந்த சாந்தி சிஸ்டர் இருக்கிறாங்க. மேலே நிஷா அவங்க வந்திருக்காங்க. எல்லாம் அனைவரும் தங்கச்சிங்க தான். இன்னும் ரெண்டு தங்கச்சி மும்பையில் ஒருத்தவங்க இருக்காங்க, ஒருத்தவங்க பூனாவில் இருக்காங்க, இன்னும் ஒருத்தவங்க வந்து அந்தமானில் இருக்காங்க,
அந்தமான் தீவுல இருக்காங்க.
இன்னும் ஒருத்தன் வந்து பூ பூனாவில் இருக்கிறாங்க. வருவாங்க.
பூனேல.
பூனா பூனா.
அப்படி சொல்லு, பூனேல இருக்காங்கன்ற.
வாங்க, வணக்கம் சிஸ்டர், வாங்க.
யாரு?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். இங்கிலீஷில் போட்டிருக்கு, தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. உண்மையாலுமே எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே இங்கிலீஷ் தெரியாது.
இங்கிலீஷ் தெரியாது, தமிழே தத்து குத்தல் தான். நீங்க தமிழிலே போடுங்க.
இந்த ஐடி சப்ரேட். ஓகேம்மா ஓகேம்மா. நீங்கள் வந்து என்னோட எங்களோட
ரொம்ப நன்றி. நாங்களும் சப்போர்ட் பண்றோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
எங்கள் வீடியோவில் ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், மீதை நாங்கள் பார்த்து வரோம். உங்களுக்கு லைக்கு போடுறோம், கமெண்டு போடுறோம். ஓகேம்மா.
நான் தான் லட்சுமி அண்ணா,
மதுரை.
மதுரை. ஓகேம்மா, ஓகே. இப்போ ஐடி அந்த ஐடியில் வந்து அது வேறங்களா?
அப்போ இல்ல, இவங்க தான் வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அது நம்ம லட்சுமியா? நம்ம லட்சுமி தான்.
இல்லை இல்லை, அது இவங்களா அந்த ஐடி தான். ஹாய் தலைவரே, வாங்கண்ணா. சக்திவேல் அண்ணா வாங்க, வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோலாம் போட்டு கலக்குறீங்க. ஹாய் தலைவரே, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கிறேண்ணா, சூப்பராக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடெல்லாம் நான் பார்ப்பேன். அருமையாக பண்ணுறீங்க, நல்லா இருக்குது. அதே வந்து பண்ணுங்க. இடையில ஒரு நாள் வீடியோ போடலையா? எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நிறையா பேர் வீடியோ வரவே இல்லைண்ணா, அது என்னன்னு தெரியல. இப்போ தான் ஒவ்வொருத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து போகிறேன். சேனல் முத்து பேச்சு கண்ணாடி எல்லாம் போடுறீங்க அண்ணா, நான் தான் இருவரும். ஓ அப்படிங்களா? Okay okay. இந்த ஐடியிலையும் வரீங்க, அதுலேயும் வரீங்க, மாற்றி மாற்றி போட்டு தான் அது கொஞ்சம் இதாகிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனா ரெண்டு ஐடியிலயும் லைக் போட்டுருங்கம்மா. ஓகேண்ணா.
அண்ணா ஓகே அண்ணா, ஓகேம்மா ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷம். நாலரை மணிக்கு டெய்லி லைவ் போடுவேன். லைவில் வந்து பேசுங்க. நிறையா வந்து சொந்தம் நிறையா வரும். நம்ம இந்த சேனல் மூலயமா வெ வெளி உலகம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நண்பர்லாம் இருக்கிறாங்க, நெருங்கிய நண்பர் இருக்கிறாங்க. அதனால் ஜாலியாக இருக்கும். நம்ம வந்து ஜாலியாக பேசலாம். நம்மளோட சேனல் நவுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இப்போ இருக்கும், சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாம் நல்ல உள்ளங்கள். நான் இடையில் வீடியோ போடவில்லை அண்ணா, பிறகு பார்ப்போம். ஓகே சக்திவேல் அண்ணா, அவங்க சூப்பராக வந்து அவங்க வீடியோலாம் போடுவாங்க, நான் பார்ப்பேன். நான் அசல் பார்த்தா நேர்லேயே வந்து வடிவேல் சாருக்கு செந்தில் சார் மாதிரி இருக்கும் அவங்க வீடியோலாம், சூப்பராக பண்ணுவாங்க. சர்ச் பண்ணுங்க அண்ணா. ஓகே அண்ணா, கண்டிப்பாக நான் செய்கிறேன் சிஸ்டர், கண்டிப்பாக செய்கிறேன். என் வீடியோலாம் பாருங்கள், தொடர்ச்சியாக எல்லா வீடியோவும் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் என் வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. மேற்கொண்டு உங்கள் வீடியோலாம் பார்க்குறேன். உங்கள் வீடியோ வந்து நகரத்துக்கு என்னென்ன ஒரு அடுத்த கட்டம் கொண்டுட்டு போகிறதுக்கு கமெண்டில் தான் சொல்லுவாங்க. நான் கமெண்ட்லேயே நிறைய விஷயம் போடுறேன். என்னோடய வீடியோலாம் தொடர்ச்சியாக பாருங்கள். வீடியோலாம் தொடர்ச்சியாக போட்டுட்டு வாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வீடியோ போடுறாங்க, கேட்டாங்க வேலை இருக்குது, என்னால் முடியல போகலன்ற.